أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تا طا ثا سين شين صاد حا ها خا قاف ذال زا ضاد ظا ألف عين نون با فا غين يا تا ميم لام دال ألف. अलिफ की दो शक्ल।
அலிஃப் என்ற எழுத்தினுடைய இரண்டு வடிவங்கள்.
बा, बा की दो शक्ल।
பாவினுடைய இரண்டு வடிவங்கள்.
ता, ता की तीन शक्लें।
தாவினுடைய மூன்று வடிவங்கள்.
जीम, जीम की एक शक्ल।
ஜீமுடைய ஓர் வடிவம்.
दाल, दाल की एक शक्ल।
தாலுடைய ஓர் வடிவம்.
आइन, आइन की दो शक्ल।
ஐனுடைய இரண்டு வடிவங்கள்.
फा, फा की दो शक्ल।
ஃபாவுடைய இரண்டு வடிவங்கள்.
काफ, काफ की दो शक्ल।
காஃபுடைய இரண்டு வடிவங்கள்.
लाम, लाम की दो शक्ल।
லாமுடைய இரண்டு வடிவங்கள்.
मीम, मीम की दो शक्ल।
மீமுடைய இரண்டு வடிவங்கள்.
नून, नून की दो शक्ल।
நூனுடைய இரண்டு வடிவங்கள்.
हा, हा की तीन शक्लें।
ஹாவினுடைய மூன்று வடிவங்கள்.
हमज़ा, हमज़ा की दो शक्ल।
ஹம்சாவுடைய இரண்டு வடிவங்கள்.
या, या की एक शक्ल।
யாவினுடைய இரண்டு வடிவங்கள்.